பையன் தானே அதுக்கு நீட்டை அடிச்சுட்டு இருக்கோஷம் கட்ட கூடாது கேள்விப்பட்டே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா ஊர்ல இல்ல இன்னைக்கு தான் வந்தேன் தங்கமான பையன் இப்படி ஆயிடுச்சு ஆமா உடம்புக்கு என்ன ஒண்ணுமே ஆகலிங்க முதல் சாயந்தரம் சாவித்ரி தான் கல்யாணம் பண்ணி பேரு பிடிவாதம் பிடிச்சான் மாட்டேன்னு சொன்னேன் ரூம்ல போய் படுத்தான் காலையில எழுந்திருக்கவே இல்லைங்க இப்படி தற்கொலை பண்ணிக்க போறான்னு தெரிஞ்சிருந்தா உனக்கே அவன கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேனேமா மார்க்கண்டே சாவி எப்பவும் இதே இருக்காரு போயிட்டு வரேன் நீங்க சொல்லக்கூடாது

எங்களை ஒன்றும் கேட்காதே நீ போகலாம் போயிட்டானு போகவே இல்ல சும்மா எப்படி வாட்மார் இவை பதிங்க பதிங்க வரா இதுல ஏதோ விஷயம் இருக்கு சித்திரகுத்த கணக்கு பார்க்கிற இடம் இல்ல கணக்கு பண்ற இடம் அதனால தான் அந்த கிங்கரை மறைச்சிருக்கு

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருஷம் ஜனவரி ஒன்னாம் தேதி மூணாம் தேதி மேல

செட்டப் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை தள்ளில் உங்களுக்கும் ஊர்வசிக்கும் நடுவே இருக்கிறது ஒரு இது அதே கசமுசாத்தான் ஏழாவது உங்க லோகத்துல ஒரு கொசு கூட இல்ல நான் பயம் அவர்களுக்கு என்னால தூங்கவே முடியாது கவலை வேண்டாம் நாளை விழுந்து கொசுக்களுக்கு ஏற்பாடு செய்கிறேன் அது மட்டும் போதாது அது கடிக்கவும் ஏற்பாடு செய்யணும் செய்கிறேன் செய்கிறேன் டான்ஸ் ஒண்ணுமே கிடையாது நடராஜன் கைரேக நடராஜனும் கைரோடய நடராஜன் செய்கிறேன் தற்காலிகமாக இவன் உயிரை யார் உடம்பிலாவது செலுத்திவிடும் பின் சமயம் வரும்போது பார்த்துக் கொள்ளலாம் மொத்தத்தில் அவன் இருக்கக்கூடாது ஆறாம் விதி முடியாதவர்களை இங்கு தங்க வைப்பது ஆபற்றுதான் கவலைப்படாதே வேதபுரம் முதல் வீதி இருபத்தி நாலாம் நம்பர் சீகில் ஒரு பெண் சாக கிடைக்கிறாள் அவள் உடலில் இவன் உயிரை செலுத்தி விடு இவன் ஆனாயிற்று பெண்ணின் உடம்பிலா நோ லாஜிக் கமான் எனக்கு அடிக்கடி நெஞ்சு வலி வரும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிட்டீங்களா அடியே பைத்தியம் பைத்தியம் இதெல்லாம் போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட சொல்லுவாங்களா ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுவீன்னு சொல்லிருக்காங்க நீ பேசாம இருடி எல்லாம் எங்களுக்கு தெரியும் அதெல்லாம் இருக்கட்டும் பொண்ணை வர சொல்லுங்க பையன் பொண்ணை பார்க்க வேண்டாமா அலையாத அலையாத கனகா கனகா பவானியை கூட்டிட்டு வாங்க கால்ல விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கணும் நல்லா இருமா போதுமா

இந்த நேரத்துல வந்து மழை வளன்னு ஏண்டா டைப்ஸ் மனஜாவ லவ் பண்ணிட்டு இருந்தியே வெயிட் பண்ணிட்டியா ஏயா பையன் மாதிரி வளத்துறேன்னு சொன்னியே இதானா டேய் உங்க அப்பா அல்பத்தை கொஞ்ச நேரம் சும்மா இருக்க சொல்லு இல்லனா பளீர் ஒரே அரை டேய் நம்ம ஹெட்டர் கேராம் போறோம் போன வாரம் மேல பார்த்தனே அய்யோ அவ செத்து ரொம்ப நாள் ஆச்சு அதான்டா எவ்வளவு நேரத்துல பார்த்தேன் அவன் கேட்ட ஒரு குண்டு ஊசி கூட கொடுக்க மாட்டால உடம்பு பூரா ஊசி குத்தி வச்சிருக்காங்க ஏயா கருத்து யாருயா பைத்தியம் நீ பைத்தியம் உங்க அப்பா பைத்தியம் பைத்தியம் கீத்தியம்ன வரப்படுத ஜாக எங்கிட்டயே பைத்தியமா நடிக்கிறியா தான் போயிட்ட